ஓம் ஆறுமுகனை போற்றி. ஓம் ஆண்டியை போற்றி. ஓம் அரன் மகனை போற்றி. ஓம் அபிஷேக பிரியனை போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆவினன் குடியை போற்றி. ஓம் இறைவனை போற்றி. ஓம் இளையவனை போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனை போற்றி. ஓம் இடரை களைவோனை போற்றி. ஓம் ஈசன் மைந்தனை போற்றி. ஓம் ஈராறு கண்ணனை போற்றி. ஓம் உமையவள் மகனை போற்றி. ஓம் உலக நாயகனை போற்றி. ஓம் ஐயனை போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியை போற்றி. ஓம் ஒன்றை போற்றி. ஓம் ஓங்காரனை போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியனை போற்றி. ஓம் ஔவைக்கருளியவனை போற்றி. ஓம் கருணாகரனை போற்றி. ஓம் கதிர்வேலவனை போற்றி. ஓம் கந்தனை போற்றி. ஓம் கடம்பனை போற்றி. ஓம் கவசப்பிரியனை போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனை போற்றி. ஓம் கிரிராஜனை போற்றி. ஓம் கிருபாநிதியை போற்றி. ஓம் குகனை போற்றி. ஓம் குமரனை போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனை போற்றி. ஓம் குறத்திநாதனை போற்றி. ஓம் குரவனை போற்றி. ஓம் குருபரனை போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனை போற்றி. ஓம் சஷ்டி நாயகனை போற்றி. ஓம் சரவண பவனை போற்றி. ஓம் சரணாகதியை போற்றி. ஓம் சத்ருசங்காரனை போற்றி. ஓம் சர்வேஸ்வரனை போற்றி. ஓம் சிக்கல் பதியை போற்றி. ஓம் சிங்காரனை போற்றி. ஓம் சுப்பிரமணியனை போற்றி. ஓம் ஓம் சுரபூபதியை போற்றி. ஓம் சுந்தரனை போற்றி. ஓம் சூரசம்ஹாரனை போற்றி. ஓம் செல்வனை போற்றி. ஓம் செந்தூர் காவலனை போற்றி. ஓம் சேகரனை போற்றி. ஓம் சேவகனை போற்றி. ஓம் சேனாபதியை போற்றி. ஓம் சேவற்கொடியானை போற்றி. ஓம் சொற்பதம் கடந்தவனை போற்றி. ஓம் சோலையப்பனை போற்றி. ஓம் ஞானியை போற்றி. ஓம் ஞாயிறை போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனை போற்றி. ஓம் ஞானோபதேசியை போற்றி. ஓம் தணிகாசலனை போற்றி. ஓம் தயாபரனை போற்றி. ஓம் தண்டாயுதபாணியை போற்றி. ஓம் தகப்பன் சாமியை போற்றி. ஓம் குருவை போற்றி. ஓம் திங்களை போற்றி. ஓம் திருவருளை போற்றி. ஓம் தினைப்பணம் புகுத்தோய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் புரந்தரா போற்றி. ஓம் தென்பரங்குன்றனை போற்றி. ஓம் தெவிட்டாத இன்பமை போற்றி. ஓம் தேவாதி தேவனை போற்றி. ஓம் தேவசேனாதிபதியை போற்றி. ஓம் தேவனை போற்றி. ஓம் தேயோனை போற்றி. ஓம் நாதனை போற்றி. ஓம் நிமவலனை போற்றி. ஓம் நிமவனை போற்றி. ஓம் நிரந்தவனை போற்றி. ஓம் பிரணவமை போற்றி. ஓம் பரபிரம்மாவை போற்றி. ஓம் பழனி ஆண்டவனை போற்றி. ஓம் பாலகுமாரனை போற்றி. ஓம் பன்னீர் கையோனை போற்றி. ஓம் பகை ஒழிப்பவனை போற்றி. போகர்நாதனை போற்றி. ஓம் போற்றப்படுவோனை போற்றி. ஓம் மறைநாயகனை போற்றி. ஓம் மயில் வாகனனை போற்றி. ஓம் மகாசேனனை போற்றி. ஓம் மருதமலையானை போற்றி. ஓம் மால் மருகனை போற்றி. ஓம் மாவித்தையை போற்றி. ஓம் முருகனை போற்றி. ஓம் மூவா பொருளை போற்றி. ஓம் யோக சித்தியை போற்றி. ஓம் வயலூரானை போற்றி. ஓம் வள்ளி நாயகனை போற்றி. ஓம் விரலிமலையானை போற்றி. ஓம் விநாயகர் சகோதரனை போற்றி. ஓம் வேலனை போற்றி. ஓம் வேத முதல்வனை போற்றி. ஓம் கவியுக வரதனை போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியை போற்றி. ஓம் முருகா.